Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கூடயும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி 5 ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கால் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் மூடி 15 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கால் நல்லா வெந்து சாஃப்டாக வரும். இப்போ இது வேகட்டும். பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்துலேயும் 4 4 சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். அப்போ தான் பாயா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே டக்குன்னு வதங்கிடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 3/4 ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா எண்ணெயிலே வதக்குறப்போ அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக போயிடும். பாருங்கள், மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்ச ஆட்டுக்காலை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்க்க தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் அது திக்காயிடும். தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்காக நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். இது கூடவே 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 5 போல் முந்திரியை முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இந்த பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா நமக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்கள், கலரே சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாயா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்ல திக் கன்சிஸ்டன்சியோடு இருக்குது. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் இடியாப்பத்துக்கு ஆப்பத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். நான் இன்றைக்கி ரைஸோடு தான் சர்வ் பண்ணேன். அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.